வணக்கம் நண்பரே, நான் தான் Bayless Conley. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான செய்தியை கொண்டு வந்திருக்கேன். பழைய ஏற்பாட்டுல உடன்படிக்கை பெட்டின்னு அழைக்கப்படும் ஒரு விஷயம் இருந்துச்சு. அது தங்கத்தால மூடப்பட்ட ஒரு பெட்டியாக இருந்தது. உள்ள 3 பொருட்கள் இருந்துச்சு. உடன்படிக்கை பெட்டி தேவனின் பிரசன்னம் இருக்கும் இடமாக இருந்தது. பழைய ஏற்பாட்டுல அவரது ஷெக்கினா மகிமை இருந்தது. பேழைக்குள் இருந்த அந்த 3 விஷயங்கள் இன்று ஒரு விசுவாசியின் வாழ்க்கையோட தொடர்புடையதா இருக்கு. அது என்னங்கிறத நாம தெரிந்து கொள்ள போறோம். காத்திருங்க. வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. எல்லாருக்கும் வணக்கம். உங்ககிட்ட இப்போ வேதம் இருந்துச்சுன்னா எபிரேயர் 9க்கு திருப்பிக்கலாம். நாம வசனம் 3ல ஆரம்பிச்சு இஸ்ரவேலர்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறினதுக்கு அப்புறம் பாலைவனத்துல கட்டப்பட்ட மோசேயின் கூடாரத்தை பற்றி நாம வாசிக்க போகிறோம். இது எபிரேயர் 9:3 முதல் 5 வரை. சரியா? அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ரெண்டாம் திரைக்குள்ளே மகா பரிசுத்த ஸ்தலம் எனப்பட்ட கூடாரம் இருந்தது. அதிலே பொன்னார் செய்த தூப கலசமும் முழுவதும் பொற்றகடு பொதிந்திருக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன. அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன. அதற்கு மேலே மகிமையுள்ள கேருபீன்கள் வைக்கப்பட்டு கிருபாசனத்தை நிழலிட்டு இருந்தன. இப்ப அவங்க இந்த கூடாரத்தை உருவாக்குனாங்க. அதுக்கு அப்புறமா அது எருசலேம்ல உள்ள சாலமோனோட தேவாலயத்துல இணைக்கப்பட்டுச்சு. இந்த கூடாரத்துல அவங்களுக்கு ஒரு பரிசுத்தமான இடமும் இருந்தது. அங்க சில விஷயங்கள் இருந்தன. பின்னர் ஒரு திரை அல்லது பெரிய திரைக்கு பின்னால் உடன்படிக்கை பெட்டி இருந்தது. அது அடிப்படையில 4 அடி நீளம், 2.5 அடி உயரம், 2.5 அடி அகலம்னு உள்ளேயும் வெளியையும் தங்கத்தால மூடப்பட்ட ஒரு பெட்டி இருந்துச்சு. அதன் மேல தங்கள் சிறகுகளை தொடும் 2 தேவ தூதர்கள் இருந்தாங்க. ஆமா, அதுக்கு மேல சரியா 2 தேவ தூதர்கள் தங்கள் சிறகுகளால தொடக்கூடிய அளவுக்கு அவங்க அதன் மூடிய பார்த்தவாறு இருந்தாங்க. அது தூய தங்கத்தால செய்யப்பட்ட கிருபாசனம்னு அது அழைக்கப்படும். நண்பர்களே, பிரதான ஆசாரியன் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பலி செலுத்த திரைக்கு பின்னால செல்ல முடியும். அது ஒரு மிருகத்தின் ரத்தத்தின் மூலம் தன் பாவங்களையும் மக்களின் பாவங்களையும் நீக்க அப்படி செய்வாங்க. ஒரு நபர் வருடத்திற்கு ஒரு முறை. 2 பொன் தேவ தூதர்கள் பார்த்த இந்த கிருபாசனத்திற்கு மேல தேவனின் மகிமை அதை மறைத்ததுன்னு கூறப்பட்டுச்சு. அது குறிப்பிடத்தக்கதும் கூட. உண்மையிலே தேவனின் பிரசன்னம் பழைய ஏற்பாட்டில் அவருடைய ஷெக்கினா மகிமை இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு மேல இருந்தது. இந்த பெட்டி தேவனின் பிரசன்னத்தை கொண்டு வர்றதா இருந்தது.
ஆமா, இந்த பெட்டி தேவனுடைய பிரசன்னத்தை கொண்டு வர்றதா அப்போ கருதப்பட்டுச்சு. சுவாரஸ்யமா கிறிஸ்து சிலுவையில மரித்த தருணத்துல ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. மேலும் ஆலயத்துல இருந்த திரை மேலிருந்து கீழாக கிழிந்தது. நண்பர்களே, மேலிருந்து கீழாக. இது 30 அடி உயரமும் 4 அங்குல அகலமும் கொண்டது. கண்ணுக்கு தெரியாத கைகளால அது மேலிருந்து கீழாக கிழிக்கப்பட்டது. தேவன் இனி மக்களிடமிருந்து பிரிக்கப்படுவதில்லை என்பதை அது குறிக்கிறது. இப்போது அது ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் மட்டும் கிடையாது, இப்போது அனைவருக்கும் தேவனை அணுக முடிந்தது. பெட்டி இனி அவருடைய பிரசன்னத்தை கொண்டு வருவதாக இருக்காது. இயேசுவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு தேவனின் பிரசன்னத்தின் கொண்டு வருவதாக, தேவனின் பிரசன்னத்தின் கொண்டு வருவதாக மாறுவது எது சொல்லுங்க? சரி, வேத வசனங்கள் தெளிவாக இருக்கு. 1 கொரிந்தியர் 3:16 இந்த கேள்வியை அதுல கேட்டாரு. நீங்க தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? 1 கொரிந்தியர் 6:19 உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? மீண்டும் 2 கொரிந்தியர் 6:16 தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே என்று இதில் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. நாம இப்ப அவருடைய ஆலயம் நண்பர்களே, நாம இப்ப அவருடைய கூடாரமா இருக்கோம். நாம இப்ப தேவனின் பிரசன்னத்தை கொண்டு வர்றவங்களாக இருக்கிறோம். அந்த பழைய ஏற்பாட்டு கூடாரத்தை நாம திரும்பி பார்க்கும்போது பேழைக்குள்ள 3 விஷயங்கள் கவனிங்க. பேழைக்குள்ள 3 விஷயங்கள் இருந்துச்சு. கிருபாசனத்தை கொண்டிருந்த தங்கப்பெட்டி, அப்புறம் தேவனின் பிரசன்னத்தை கொண்டு வரும் அந்த பொருள். அதுல 3 விஷயங்களை வைக்கும்படி தேவன் மோசேயிடம் கட்டளையிட்டாரு. அந்த 3 விஷயங்கள் என்னன்னா அதை பாருங்க. மன்னா நிரம்பிய ஒரு பொற்பாத்திரம், அப்புறம் ஆரோனின் தளிர்த்த கோலும், அதுக்கப்புறம் கற்பலகைகளும் இருந்துச்சு. அந்த பலகைகள் மீது 10 கட்டளைகள் பொறிக்கப்பட்டிருந்தன. மேலும் அது ஒவ்வொன்றும் நமக்கு மிகவும் பொருத்தமான உண்மைகளை சுட்டி காட்டுதுனே நாம நிச்சயமா சொல்லி ஆகணும். சரியா? மோசே இந்த 3 விஷயங்களையும் தேவ பிரசன்னத்தையும் கொண்டு வரும். இந்த 3 விஷயத்தையும் உள்ள வைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கத்தான் செய்யுது. ஆமா, அது அடையாளங்கள். ஒவ்வொரு தலைமுறையும் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடங்கள் தான் அது நண்பர்களே. அவற்றை பற்றி ஒவ்வொன்றா நாம பேச போகிறோம். முதலில் என்ன இருக்குன்னா மன்னா இருந்தது. ஒரு பொற்கிண்ணத்துல மன்னா இருந்தது. இதை பற்றி யாத்திராகமோ 16ல நாம வாசிச்சோம். மன்னான்னா என்னவென்று உங்களுக்கு தெரியாவிட்டால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் எகிப்து தேசத்தை விட்டு வெளியேறிய போது அவர்கள் அந்த வனாந்தரத்து வழியாக போனாங்க. அவங்களுக்கு உணவு இல்லை, உணவு வாங்க கடைகள் இல்லை. ஆனா தேவன் அவற்றை கொடுத்தார். ஆமா, தினமும் காலையில அவர்கள் வெளியே போவாங்க. அங்க ரொட்டி இருக்கும், தரையில சிறிய ரொட்டி போன்ற ஒன்று. அவர்கள் ஒரு நாளைக்கு போதுமான அளவு எடுத்துக்கணும். அதற்கு மன்னான்னு அவங்க பெயரிட்டாங்க, மன்னான்னு. தேவனின் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிரப்பீடு தான் அவர்களை வனாந்திரத்துல நிலைநிறுத்துச்சு. யாத்திராகமம் 16ல அதை பற்றி நாம வாசிக்கிறோம். வசனங்கள் 31 முதல் 35. கவனமா அதை பாருங்க. அது என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள். அது கொத்தமல்லி அளவாயும் வெண்மை நிறமாயும் இருந்தது. அதன் ருசி தேனிட்ட பணிகாரத்திற்கு ஒப்பாய் இருந்தது. அப்பொழுது மோசே கர்த்தர் கட்டளையிட்ட காரியம் என்னவென்றால், நான் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின போது வனாந்திரத்தில் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பத்தை உங்கள் சந்ததியார் பார்க்கும்படிக்கு அவர்களுக்காக அதை காப்பதற்கு அதிலே ஒரு ஓமர் நிறைய எடுத்து வைக்க வேண்டும் என்றான். மேலும் மோசே ஆரோனை நோக்கி, நீ ஒரு கலசத்தை எடுத்து அதிலே ஒரு ஓமர் அளவு மன்னாவை போட்டு அதை உங்கள் சந்ததியாருக்காக காப்பதற்கு கர்த்தருடைய சந்நிதியிலே வை என்றான். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே அது காக்கப்படும்படி ஆரோன் அதை சாட்சி சன்னதியில் வைத்தான். இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்திற்கு வருமட்டும் 40 வருஷம் அளவும் மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. நான் உங்களை வெளியே கொண்டு வந்தபோது நான் உங்களை போஷித்தேன் என்று தேவன் சொன்னதை கவனிங்க நண்பர்களே. தேவன் வழிகாட்டிய போது அவர் போஷித்தார். அவர்கள் அவருடைய வழியை பின்பற்றும் போது அவர் அவர்களின் தேவையை பூர்த்தி செய்வார். அவர்கள் பகலில் மேகத்தை கொண்டும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தை கொண்டும் பின்தொடர்ந்தார். இவை இரண்டும் இப்போது நமக்குள் வசிக்கும் பரிசுத்த ஆவியின் வெளிப்பாடுகளாகும். அவர்கள் கூடவே சென்று அவர்களுக்கு உணவளிக்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டின்படி எகிப்தை விட்டு வெளியேறி செங்கடலை கடந்து செல்வது அவை வகைகள் மற்றும் நிழல்கள். அது ரட்சிப்பு மற்றும் ஞானஸ்நானம் ஆகியவற்றை குறிக்கும் உருவகங்கள். கிறிஸ்து நமக்காக என்ன செய்வார் என்பதை அது நமக்கு சுட்டி காட்டுது நண்பர்களே. தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு தந்தருளினார். அவர் அப்போது அவர்களுக்கு ஏற்பாடு செய்தார். அவருடைய இன்றைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் இப்போது அவர்களுக்கு வழங்குவார் என்பதை அறிய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் கூறுகிறார் என்னன்னா, பாருங்கள், ஒவ்வொரு தலைமுறையும் தெரிந்து கொள்ளும். நான் அவர்களை வழி நடத்திய போது நான் அவர்களை எப்படி கவனித்துக் கொண்டேன் என்பதை நினைவூட்டும் என்று. கவனிங்க, பெட்டி என்று அழைக்கப்படும் தங்க பெட்டியின் இதயத்தில் அந்த மன்னாவின் பொற்பாத்திரம் இருப்பது போல ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையின் இருதயத்திலும் பரலோகத்தில் இருக்கும் தங்கள் பிதா தங்களை கவனித்துக் கொள்வார் என்பதை அறிந்து கொள்ளும் ஆழமான உள்ளமாக இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்வில் ஒரு வனாந்திரத்தை கடந்து சென்றாலும் அவர் அவர்களை பார்த்துக் கொள்வார். இதை பற்றிய சில கருத்துகள் இங்கே இருக்கு. அதாவது வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு அவர்கள் வனாந்திரத்தின் வழியே பயணித்த போது தேவன் அவர்களை, கவனிங்க, தேவன் அவர்களை இயற்கைக்கு அப்பாற்பட்டு பராமரித்தார். அதே மாதிரி பண்ணைகள் கிடைக்காது, வேலை செய்ய திராட்சை தோட்டங்கள் எதுவும் இல்லை, அறுவடை செய்ய பயிர்கள் இல்லை, வேலை செய்ய அல்லது வாங்குறதுக்கு சந்தைகள்னு எதுவுமே கிடையாது, பராமரிக்க கடைகளும் கிடையாது. தேவன் குறிப்பிடத்தக்க மற்றும் அசாதாரணமானதை செய்தாரு. ஆனால் அவர்கள் வாக்களிக்கப்பட்ட தேசத்தின் எல்லைக்கு வந்த உடனே மன்னாவின் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விநியோகம் நிறுத்தப்பட்டது. அவர்கள் வாக்குறுதி அளிக்கப்பட்ட தேசத்திற்குள் நுழைந்த உடனேயே அவர்கள் பண்ணைகள், திராட்சை தோட்டங்கள் மற்றும் ஒலிவ தோப்புகளில் வேலை செய்ய வேண்டியிருந்தது. அவர்கள் சந்தைகளை திறக்கவும் அவற்றில் வேலை செய்யவும் கடைகளை பராமரிக்கவும் வேண்டியிருந்தது. அப்போதிலிருந்து தேவன் அவர்களின் கைகளின் வேலையை ஆசீர்வதிக்க தொடங்கினார். ஆனால் அவர்கள் வேலை செய்ய வேண்டியிருந்தது. வேலை செய், எல்லாரும் சொல்லுங்க, வேலை செய். வேலை என்பது தேவனின் திட்டம். வேலை கெட்டதல்ல, வேலை நல்லது. ஆனா உங்க பரலோக தகப்பன் பறவைகளுக்கு உணவளிப்பதால் கவலைப்பட வேண்டாம் என்று இயேசு சொல்லவில்லையா என்று ஒருவர் கூறுகிறார். ஆமா, இயேசு சொன்னார், அது உண்மைதான். தேவன் பறவைகளுக்கு உணவளிக்கிறார். ஆனால் அவர் விதைகளையும் புழுக்களையும் அவற்றின் கூட்டில் வீசி அவைகளுக்கு உணவளிக்கவில்லை. தேவன் ஆயத்தம் பண்ணினதை பெற அவர்கள் இன்னும் வெளியே சென்று வேலை செய்ய வேண்டும். நண்பர்களே, மன்னாவின் பொற்பாத்திரம் தேவனின் ஏற்பாட்டை நமக்கு நினைவூட்டுகிறது. அவர் அடிப்படையில் அதை மூன்று வழிகளில் செய்கிறார். வேலை மூலமாக, ஞானத்தின் மூலமும், பலகணிகள் வழியாகவும். அவர் நம் வேலையை ஆசீர்வதிப்பார். அவர் நமக்கு அனுக்கிரகம் செய்வார். அவர் நம் வேலையின் மூலம் நம்மை செழுமைப்படுத்துவார். பின்னர் அவர் நமக்கு ஞானத்தை அவர் தருவார். எனக்கு பழைய கிங் ஜேம்ஸ் ரொம்ப பிடிக்கும். நகைச்சுவையான கண்டுபிடிப்புகளை பற்றிய அறிவை தேவன் நமக்கு தருகிறார். வருவாய் வழிகளை உருவாக்குவதற்கும் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதற்கும் நிறைய வழிகளை காட்ட முடியும். தேவனுக்கு ஞான குறைவு கிடைக்காது. யாரோ 1940களில் காப்புரிமை அலுவலகங்களை மூட விருப்பப்பட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவர்கள் கண்டுபிடிக்க வேண்டிய அனைத்தும் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன அப்படின்னாங்க. அரிதாக இல்லை. நீங்க அவரை தேடினா தேவன் உங்களுக்காக ஞானத்தை தருவாரு. யாக்கோபு புத்தகம் சொல்லுது, ஒருவன் ஞானத்தில் குறைவாக இருந்தால் தேவனிடம் கேட்க கடவன், அவர் அதை உங்களுக்கு தாராளமாக கொடுப்பார், அவர் குற்றம் காண மாட்டார். பின்னர் பலகணிகள், தேவன் ஆசீர்வாதங்களை வேதத்துல கொட்டுகிறார்னு பரலோகத்துல உள்ள பலகணிகள் பற்றிய பல குறிப்புகள் இருக்கு. இதன் மூலம் தேவன் பரிசுத்தமான இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழிகளை, அதன் ஏற்பாடுகளை கொண்டு வருகிறார். அவர் அதை நீங்கள் செய்யும் வேலையின் மூலம் செய்வார். அவர் அதை ஞானத்தின் மூலம் செய்வார். தேவைப்பட்டா பலகணிகள் வழியாக செய்வார். அந்த இஸ்ரவேலர்களை போலதான் நீங்கள் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு வனாந்திர பகுதியில இருந்தாலும், நீங்க ஒரு வறண்ட இடத்தை கடந்து சென்றாலும், நீங்க தேவனின் வழியை பின்பற்ற முயற்சி செஞ்சா அவர் உங்க தேவைகளை பூர்த்தி செய்வார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் உங்களை வெளியே கொண்டு வரும்போது உங்களுக்கு அவர் உணவளிக்கிறாரு. தேவனின் பிரசன்னம் தங்கி இருந்த பெட்டின்னு அழைக்கப்படும் அந்த உடன்படிக்கை பெட்டியில இருந்த இரண்டாவது விஷயம் ஆரோனின் தளிர்த்த கோல் ஆகும். அதை பற்றிய கதை உண்மையிலே பழைய ஏற்பாட்டில் ஆரம்பிக்குது. ஆமா நண்பர்களே, முகாம்ல நிறைய கலகம் இருந்துச்சு. சிலர் செல்வாக்கு மிக்க மனிதர்கள், அதாவது மோசே மற்றும் ஆரோனின் தலைமையை பற்றி கருத்து வேறுபாடு மற்றும் கருத்து வேறுபாடுகளை விதைத்து வந்தாங்க. அவர்கள் தங்களை சுயமாக நியமித்ததாக குற்றம் சாட்டினாங்க மற்றும் அவர்களை போலவே வழி நடத்தும் திறன் எல்லாருக்கும் இருக்கிறதாக அவங்க சொன்னாங்க. எல்லாரும் அவர்களை போலவே தகுதியானவங்கன்னு சொன்னாங்க. அதாவது முகாம் முழுவதும் பல குற்றச்சாட்டுகளும் புகார்களும் பறந்தன. தேவனின் வழிகாட்டுதலின் பேர்ல மோசே ஒவ்வொரு கோத்திரத்தில இருந்தும் ஒரு தலைவர்கிட்ட ஒரு தடியையோ அல்லது ஒரு கோலையோ கொடுக்கவும் அதில் அவர்களின் பெயரை பொறிக்கவும் கேட்டுக்கிட்டாங்க. எண்ணாகமம் 17:6-10 இந்த கதையை நாம இங்க பார்க்கிறோம். இத மோசே இஸ்ரவேல் புத்திரரோட சொன்னான். அப்பொழுது அவர்களுடைய பிரபுக்கள் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தின்படி ஒவ்வொரு பிரபுவுக்கும் ஒவ்வொரு கோலாக 12 கோல்களை அவனிடத்தில் கொடுத்தார்கள். ஆரோனின் கோலும் அவர்களுடைய கோள்களுடனே இருந்தது. அந்த கோல்களை மோசே சாட்சியின் கூடாரத்திலே கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. அப்பொழுது மோசே கர்த்தருடைய சமூகத்தில் இருந்த அந்த கோல்களை எல்லாம் எடுத்து இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் காண வெளியே கொண்டு வந்தான். அவர்கள் கண்டு அவரவர் தங்கள் தங்கள் கோல்களை வாங்கிக் கொண்டார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆரோனின் கோல் அந்த கலகக்காரருக்கு விரோதமான அடையாளமாகும் பொருட்டு அதை திரும்பவும் சாட்சி பெட்டிக்கு முன்னே கொண்டு போய் வை. இப்படி அவர்கள் எனக்கு விரோதமாய் முறுமுறுப்பதை ஒழிய பண்ணுவாய். அப்பொழுது அவர்கள் சாக மாட்டார்கள் என்றார். ஒரு தடி அதிகாரத்தை குறிக்குது. தேவன் தனது வீட்டில் ஆவிக்குரிய தலைவர்களை நியமிக்கிறாரு. அவர் அவர்களுக்கு பரிசளித்து அதிகாரமும் தராரு. இன்றும் தேவனின் இதயம் அன்று இருந்தது போல இருந்தது நண்பர்களே. அவர் நியமித்தவர்களை மக்கள் முணுமுணுப்பதையும் புகார் செய்வதையும் நிராகரிப்பதையும் அவர் விரும்பவே இல்லை. அவ்வாறு செய்வது சிக்கலை அழைப்பதாகும். தேவனின் உந்துதலை நீங்க இதுல கவனிக்கிறீங்களா? அந்த உந்துதலை அவர் சொல்றாரு, அவர்கள் இறக்காதபடி புகார் செய்வதை தடுக்க இது ஒரு அடையாளமாக இருக்கட்டும். அவர்கள் தங்களுக்கு தாங்களே பிரச்சனையை வரவழைத்துக் கொள்வார்கள். ஆரோனின் கோல் துளிர்த்து பாதாம் விளைந்தது என்பது சுவாரஸ்யமான ஒரு விஷயம்.
சரியா? நீண்ட குளிர்ந்த குளிர்காலத்திற்கு பிறகு உயிர் பெற்ற பூச்செடிகளில் பாதாம் முதன்மையானது. அதன் பூ முதலில் வந்தது. ஆமா, அதன் பூ முதலில் வந்தது. அதுவே முதலில் மழையை அனுபவிக்கும். ஆமா, அதன் இதழ்களில் காற்றை முதலில் உணர்ந்த ஒன்றாகும். வெப்பமான சூரிய ஒளியை முதலில் உணர்ந்த ஒன்று. இது மற்ற அனைத்து பூக்கும் செடிகளுக்கு முன்பும் வெளிவந்தது. அதற்கு ஒரு பெயர் கூட வச்சிருந்தாங்க. முதல்ல வெளிவந்ததால வாட்சர்னு அழைச்சாங்க. இது விஷயங்களை முன்கூட்டியே அனுப்புது. எபிரேயர் 13:17 என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களை நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களுக்கு பணிந்து இருங்கள்னு. கவனிங்க, எல்லோரும் சொல்லுங்க, கவனியுங்கள். அவர்கள் கவனிக்கிறார்கள். தேவன் அவர்களுக்கு நுண்ணறிவை தருகிறார். அவர்கள் உங்கள் ஆத்துமாவை பார்க்கிறார்கள். பவுல் போதகர்களின் குழுவை உன்னை திரட்டினார். அவர் அவர்களுக்கு அறிவுரை சொன்னார். இது அப்போஸ்தலர் 20:28. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாய் இருங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் தங்களை நியமிக்கவில்லை என்பதை கவனிங்க. பரிசுத்த ஆவியானவர் அவர்களை மேய்க்கிறதுக்கு கண்காணிகளாக ஆக்கினாரு. இதன் பொருள் உண்மையிலே ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தால வாங்கிய தேவனுடைய மந்தையை வழிநடத்துதல் மற்றும் போஷித்தல் என்பது வசனங்கள் 29 முதல் 31. நான் போன பின்பு மந்தையை தப்பு விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். ஆனபடியால் நான் 3 வருஷ காலமாக இரவும் பகலும் கண்ணீரோடே இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லிக் கொண்டு வந்ததை நினைத்து விழித்திருங்கள். உண்மையான மேய்ப்பனுக்கு ஓநாய் போன்ற மூக்கு இருக்கும். தேவன் அவர்களை கண்காணிக்க நியமிச்சிருக்காரு. நான் சில கடுமையான சர்வாதிகார வகை தலைமை பற்றி பேச விருப்பப்படலாம். ஆயினும் தேவன் தனது தேவாலயத்தில் தலைவர்களை நியமிக்கிறாருங்கிறது தவிர்க்க முடியாத உண்மையா இருக்கு. மந்தையை வழிநடத்துறதுக்கும் அவர் அவங்களுக்கு நுண்ணறிவு மற்றும் மேற்பார்வை ரெண்டையுமே கொடுக்கிறாரு. தேவன் நியமிச்சவங்களை எதிர்க்கிறது அல்லது குறை மதிப்பிற்கு உட்படுத்துவது தீங்கு விளைவிக்கும். உண்மை என்னன்னா, இது போன்ற விஷயங்களுக்கு பின்னால இருக்கிறவங்களுக்கு இது ஆபத்தான ஒரு விஷயம் ஆகும். சரி, கேள்வி என்னன்னா, இன்னைக்கு ஒருத்தர் தேவனால நியமிக்கப்பட்டு அதிகாரம் பெற்றவரா என்பதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஆரோனின் இந்த தடியில ஒரு உண்மையான பாடம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அவரது தடி மட்டும் மலரல, அது அழகா மட்டும் இருக்கல, அது பழங்களை உற்பத்தியும் செஞ்சது. அது பழுத்த பாதாம உற்பத்தி செஞ்சது. கிறிஸ்துவால நியமிக்கப்பட்ட தலைமை கனிகளை அது தருது. நண்பர்களே, அது ஜீவனை கொடுக்குது. ஆமா, ஜீவனை கொடுக்குது. இயேசு மரம் அதன் கனிகளால் அறியப்படும்னு சொல்லியிருக்காரு. கொரிந்து நகரத்துல சில மக்கள் பவுலின் அப்போஸ்தலத்துவத்தை சவால் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு அவர் அளித்த பதில் என்ன தெரியுமா? நீங்கள் கர்த்தருக்குள் என் வேலை அல்லவா அப்படின்னாரு. நீங்கள் என் அப்போஸ்தலத்துவத்தின் முத்திரை அல்லவா? அவர்களின் மாற்றப்பட்ட வாழ்க்கையே அவரது நியமனம் மற்றும் அவரது அழைப்புக்கு சாட்சியாக இருந்தது. அவருடைய ஊழியத்துக்கு கீழே அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க. அவர்கள் தேவனால நிலைநிறுத்தப்பட்டாங்க. அவர்கள் கிருபையில வளர்ந்துகிட்டு இருந்தாங்க. அவர்கள் அன்பில் வளர்ந்துகிட்டு இருந்தாங்க. அவர்கள் தேவனுடைய காரியங்கள்ல வளர்ந்துகிட்டு இருந்தாங்க. கனிகளை மட்டும் வெளிப்படுத்தினாங்க. அவர் நான் தேவனால் நியமிக்கப்பட்டேனா அல்லது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டேனா என்பதை நீங்கள் அறிய விரும்புகிறீர்களா? கனிகளை பாருங்கள் என்றார். நண்பரே, உண்மை என்னன்னா, ஒரு கேன்ல ஒரு லேபிள வைக்கிறது கேன்ல உள்ள எதையுமே வைக்காது. நீங்க யாருங்கிறத மக்களுக்கு தொடர்ந்து அறிவிக்க வேண்டி இருந்ததுன்னா நீங்க நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆமா நண்பர்களே, என்னோட அறிவுரை என்னன்னா, நீங்க செழிக்க விருப்பப்பட்டா மற்றும் நீங்க தேவாலயத்துல கலந்துகிட்டா, கலந்து கொண்டதற்கு தேவனுக்கு நன்றி. ஆனா நீங்க தேவாலயத்துல கலந்து கொள்வதில் இருந்து தேவாலயத்தோட இணைஞ்சிருக்கணும். நீங்க எபேசியர் 4 வாசிச்சீங்கன்னா, மேலும் அது பரிசுத்தவான்களை முழுமையாக்குவதற்கும் கிறிஸ்துவின் உடலை மேம்படுத்துவதற்கும் தேவனால நியமிக்கப்பட்ட அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், போதகர்கள் மற்றும் ஆசாரியர்கள் அப்படின்னு சொல்லுது. பின்னர் அவர் தேவாலயம் ஒன்றாக இணைக்கப்படுவதையும் ஒன்றாக பிணைக்கப்படுவதையும் ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது வழங்குவதையும் பற்றி பேசுறாரு. கலந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான், இது இணைக்கப்பட வேண்டிய மற்றொரு விஷயம். எப்படி இருந்தாலும் நேரத்தை கருத்தில் கொண்டு நமது மூன்றாவது காரியத்திற்கு நம்ம போகிறோம். பேழையில தங்கப்பெட்டியில 10 கட்டளைகள் எழுதப்பட்ட கல் பலகைகள் அங்க இருந்துச்சு. அது தேவனின் வார்த்தையை குறிக்குதுன்னு சொல்லலாம். பேழைன்னு அழைக்கப்படும் பொன் உடன்படிக்கை பெட்டியின் இதயத்துல அவர்கள் இருந்தாங்க. மேலும் தேவனின் விஷயங்களில் அவர்கள் செழிக்க போகிறார்கள் என்றால் தேவனின் வார்த்தை ஒவ்வொரு விசுவாசியின் இதயத்திலையும் நிச்சயமா இருக்கணும். இதை பற்றி நாம அதிகமா சொல்லலாம். உண்மையில இது எனக்கு பிடித்த பாடங்கள்ல ஒன்று. ஆனா நான் அதை மூன்று விஷயங்களுக்கு சுருக்க போகிறேன் நண்பர்களே. பவுல் அதை மிக சிறப்பாக சொல்லி இருக்காரு. அந்த மூன்று விஷயங்களை சொல்லியிருக்காரு. 1 தீமோத்தேயு 1:5, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்தமான இருதயத்திலும் நல்மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே என்பதுதான். ஆக கட்டளையின் நோக்கம், பிற மொழிபெயர்ப்புகள் என்ன சொல்லுதுன்னா, எனது அறிவுறுத்துதலின் குறிக்கோள், அதாவது தேவனின் வார்த்தையை நான் உங்களுக்கு கற்பிப்பதன் நோக்கம் மற்றும் கட்டளையின் நோக்கம் 3 மடங்காகும் நண்பர்களே. இது சுத்தமான இதயத்திலிருந்து வரும் அன்பாகும். இரண்டாவதாக ஒரு நல்ல மனசாட்சி, மூன்றாவதாக மாயமற்ற விசுவாசம் ஆகும். தேவனுடைய வார்த்தை ஒரு நபரின் இதயத்தில் நுழையும் போது அதன் இறுதி இலக்கு அவர்களை 3 வழிகளில் பாதிக்கிறது நண்பர்களே. நான் எப்படி வாழ்கிறேன் என்பதில் இந்த மூன்று விஷயங்களும் இது பாதிக்குது. முதலாவதாக இது தேவனுடனான எனது உறவை பாதிக்குது. நான் அதை எப்படி பார்க்கிறேன் மற்றும் நான் எப்படி வாழ்கிறேன் என்பதை அது பாதிக்கிறது. ஆமா நண்பர்களே. மேலும் இரண்டாவது, இது என்னுடனான எனது உறவை பாதிக்கிறது. நான் அதை எப்படி பார்க்கிறேன், நான் எப்படி வாழ்கிறேன் என்பது. மூன்றாவது, இது மற்றவர்களுடனான எனது உறவை பாதிக்குது. நான் அதை எப்படி பார்க்கிறேன், எப்படி வாழ்கிறேன் என்பது. ஆக கட்டளையின் நோக்கம், தேவனின் போதனையின் நோக்கம் முதல்ல மாயமற்ற விசுவாசம்னு அவர் சொல்றாரு. இது தேவனுடனான எனது உறவு. அதை நான் எப்படி பார்க்கிறேன்னா, நான் எப்படி வாழ்கிறேன் என்பதை பற்றி அது பேசுது. விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம் என்று வேதம் சொல்லுது. கடினம் இல்லை, கடினமாக இல்லை, அது சாத்தியமற்றது. நாம விசுவாசத்தினால தேவனோட நடக்கிறோம். இது நம்பிக்கை சார்ந்த உறவு எனப்படுகிறது. விசுவாசங்கிறது காணப்படாத படைப்பாளருடனான என் உறவை வரையறுக்கிறது. இது சில கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவது மட்டுமல்ல, இது ஒரு நபரை நம்புவது பற்றியும். அது செய்யும் இரண்டாவது விஷயம், என்னுடன் எனக்குள்ள உறவை புரிந்து கொள்ளவும். இரண்டாவது விஷயம், நான் எப்படி வாழ்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. இது ஒரு நல்ல மனசாட்சியோட தொடர்புடையதுன்னு நிச்சயமா சொல்லலாம். அதுவே கட்டளையின் நோக்கமாகவும் இருக்கு. தேவனுடைய வார்த்தை கற்பிப்பதன் நோக்கம் தேவனுடனான எனது உறவை கையாள்வதோடு என்னுடன் எனக்குள்ள உறவை புரிந்து கொள்ளவும் உதவி செய்யுது. மனசாட்சி என்பது உங்கள் ஆவியின் குரலாகும். உங்கள் ஆவி மீண்டும் பிறந்து தேவனின் வார்த்தையால வலுப்படுத்தப்பட்ட உடனே உங்க மனசாட்சி பாதுகாப்பான வழிகாட்டியாக இருக்கும். தேவனுடைய வார்த்தையின் அந்த சத்தியம் என் இதயத்தில் நுழைந்த உடனேயே நான் வாழ தெளிவான வழிகாட்டுதல்கள் இருக்கு நண்பர்களே. அந்த வழிகாட்டுதலுக்குள் நான் இருக்கும் வரை என் மனசாட்சி தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் மறுபடியும் மறுபடியும் மற்றும் பொதுவில் செய்யும் விஷயங்களை பற்றி நான் பேசுகிறேன். அதை பற்றி இரண்டு முறை யோசித்ததே கிடையாது. ஏன்னா இப்போது அந்த விஷயங்களை செய்ய முடியாது. ஏன்? இது மனசாட்சியின் விஷயம். தேவனுடைய வார்த்தை என் இதயத்தில் நிலைத்திருக்கும் விஷயம். இது என்னுடனான எனது உறவை பாதித்தது. அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் 23:1 சொல்லியிருக்காரு, இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோட தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன். அப்போஸ்தலர் 24:16, நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாய் இருக்க பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. பிறகு மூன்றாவது நோக்கம், தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கப்பட்டதன் மூன்றாவது விளைவு, நம் இதயத்தில் நிலைத்திருக்கும் அந்த கட்டளை மற்றவர்களுடனான எனது உறவை புரிந்து கொள்ளவும் வெளிப்படுத்தவும் இது எனக்கு உதவி செய்யுது. இது தூய்மையான இதயத்திலிருந்து வரும் ஒரு அன்பு. அன்பு வெளிப்படுத்தப்படும் போது பொதுவாக இரண்டு வழிகளில் வெளிப்படும். மன்னித்தல் மற்றும் கொடுப்பது. நீங்க அதை 1000 முறை துணை வகைப்படுத்தலாம் வெளிப்படையாக. ஆனா இந்த இரண்டையும் தலைப்புகளாக பயன்படுத்தவும் நம் மூலம் தேவனின் அன்பு மற்றவர்களிடமும் வெளிப்படுத்தப்படும் போது சுத்தமான இதயத்திலிருந்து வரும் அன்பு பொதுவாக மன்னிப்பு அல்லது கொடுப்பது என்ற வகையின் கீழ் வருகிறது. ஆக நண்பர்களே, காயம், அவமரியாதை, இரக்கமின்மை போன்ற பிறரால் நான் விரும்பாத விஷயங்கள் எனக்கு கொடுக்கப்படும் போது என்னில் உள்ள தேவனின் அன்பு மன்னிப்புடன் பதிலளிக்க என்னை அது தூண்டுகிறது. ஆமா, தேவனின் அன்பு மன்னிப்புடன் பதிலளிக்க என்னை தூண்டுகிறது. மேலும் நான் விரும்பாதவை எனக்கு கொடுக்கப்படும் போது நான் விரும்பும் இருக்கை, அப்புறம் பாராட்டுக்கள், ஊக்கம், உதவிகள் மற்றும் பொருள் வழங்கல் போன்ற நான் விரும்பும் விஷயங்களை மற்றவர்களுக்கு கொடுக்க அன்பு என்னை கட்டாயப்படுத்துகிறது. அதாவது இருக்கை, பாராட்டுக்கள், ஊக்கம், உதவிகள் மற்றும் பொருள் வழங்கல். நாம் விரும்பாதவற்றை கொடுக்கவும் அவற்றை தியாகமாக கொடுக்கவும் தேவனின் அன்பு நம்மை தூண்டுகிறது. தெரியுமா அது ஏன்? அது ஏன்னா தேவனுடைய வார்த்தை மற்றவர்களை மதிப்பு மிக்கவர்களாகவும் விலைமதிப்பற்றவர்களாகவும் பார்க்க வைக்கிறது. சரியா? நம்மில் உள்ள அந்த அன்பு தேவனுடைய வார்த்தையால வலுப்படுத்தப்படும் போது மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக, கவனிங்க, தேவனுடைய வார்த்தையால வலுப்படுத்தப்படும் போதும் மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக தியாகமாக கூட அது நம்மை கொடுக்க வைக்கும் என்பதுதான் உண்மை. எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு. அவர் இசைத்துறையில தனது கேரியரை உருவாக்கினாரு. அவர் மிகவும் பிரபலமானவர். அவர் கிறிஸ்துவிடம் வந்தாரு. நான் ஒரு நாள் அவர் கூட இருந்தேன். நான் அவர்கிட்ட நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, சரி உண்மை என்னன்னா என் மனைவி ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய வார்த்தைக்குள்ள நுழைஞ்சாங்க. தேவனுடைய ராஜ்யத்துல அவங்க என்கிட்ட அன்பு கூர்ந்தாங்கன்னு சொன்னார். அவர் சொன்னாரு, நான் எப்போதும் இருந்த அதே முரட்டுத்தனமான சுயநலமான நபராக நான் இருந்துகிட்டு இருந்தேன். அவ என்ன ஆடம்பரமான தியாக அன்புடன் நேசிக்க ஆரம்பிச்சா அப்படின்னாரு. அவர் சொன்னார், மேலும் இயேசு உண்மையுள்ளவராக இருக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும், ஏனென்றால் அவர் இதற்கு முன்பு அப்படி இருந்ததில்லை. அவர் சொன்னார், தேவனின் ராஜ்யத்தில் அவள் உண்மையில் என்னை நேசித்தாள். விரைவில் நான் ரட்சிக்கப்பட்டேன், நானும் வேதத்தை வாசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். பழைய ஏற்பாட்டு வாசஸ்தலத்துல தேவனின் பிரசன்னம் இருந்த உடன்படிக்கை பெட்டியில் அந்த மூன்று விஷயங்கள் உள்ள இருக்கு நண்பர்களே. நமது பிதா நமக்கு தொடர்ந்து வழங்குவார் என்பதை மன்னா நமக்கு நினைவூட்டுகிறது. நீங்கள் எந்த வகையான பருவத்துல இருந்தாலும் சரி, நீங்க எந்த நிலையில இருந்தாலும் சரி, தேவன் தம் பிள்ளைகளை கவனித்துக் கொள்வார். மறந்துடாதீங்க, எந்த பருவத்துல எந்த வகையான எந்த நிலையில இருந்தாலும் தேவன் தம் பிள்ளைகளை கவனித்துக் கொள்வார். அதுல இருந்த இரண்டாவது விஷயம் துளிர்த்த அந்த கோல். தேவன் தலைமைத்துவத்தை நியமிக்கிறார். அது எப்போதும் வாழ்க்கையை உருவாக்குது, அது எப்போதும் பலனை தரும். அதுல இருந்த மூன்றாவது விஷயம் 10 கட்டளைகள் என்ற கற்பலகைகள். அவருடைய வார்த்தை நம் இதயத்துல நிலைச்சிருக்கணும் நண்பர்களே. நாம் விசுவாசிகளாக செழித்து தேவனின் பிரசன்னத்தை இழந்த மற்றும் அழியும் உலகத்திற்கு எடுத்துச் செல்லும் போது பயனுள்ளதாக இருக்க போகிறோம் என்றால் நம் இதயங்களில் வார்த்தை நிலைத்திருக்கணும். சரியா? கண்டிப்பா வார்த்தை நிலைச்சிருக்கணும் இதயத்துல.
இன்னைக்கு செய்தியால நீங்க ஊக்குவிக்கப்பட்டீங்கன்னு நான் நம்புறேன் நண்பர்களே. மக்களுக்கு அவர்கள் தங்கள் வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய அந்த நடைமுறையான ஒன்றை வழங்க முயற்சிக்கிறது எப்பவுமே நம்முடைய குறிக்கோளாக இருக்கு. உங்க வாழ்க்கையில உதவியாக இருக்கும் சில நடைமுறை விஷயங்களை, சில நம்பிக்கையை வளர்க்கும் விஷயங்களை நீங்க கண்டறிந்துள்ளீர்கள் என்று நான் நம்புகிறேன். என் மனைவியுடனான எனது உறவுக்கு அடுத்தபடியாக நான் உங்ககிட்ட கண்டிப்பா நம்பிக்கை வைக்கணும் நண்பர்களே. நான் உண்மையிலே ஒரு அன்பின் விவகாரத்தை கொண்டிருந்தேன். நான் கிட்டத்தட்ட 48 வருடங்களாக இந்த அன்பை அனுபவித்துக் கொண்டு வருகிறேன். இது தேவனின் புத்தகமான வேதத்துல இருக்கு. நான் அதன் மூலமா உணவளிக்கிறேன், அதை பலப்படுத்துறேன், அதை ஊக்கப்படுத்துறேன். எனக்கு வேதம்னு ஒரு எஜமானி இருக்கிறதை என் மனைவி பொருட்படுத்தலை. அவங்க உண்மையிலே தேவனின் புத்தகத்துடனும் அன்பு கொண்டு இருக்காங்க. நீங்க வேத வசனத்தின் மூலம் அவருடைய வார்த்தைகள் நுழைஞ்சா அது உங்க வாழ்க்கை நிச்சயமா மாற்றும் நண்பர்களே. இயேசு சொன்னாரு, நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நான் உங்களை நேசிக்கிறேன். அடுத்த முறை சந்திக்கிறேன்.